அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஆடி செவ்வாயில் வரக்கூடிய மூன்றாம் பிறைங்க. ரொம்ப ரொம்பவும் விசேஷ பலனை தரக்கூடியது. இந்த நாளை யாருமே எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நான் சொல்லக்கூடிய வழிமுறையை மட்டும் இன்று நீங்கள் கடைபிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அது அனைத்தும் கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இதை என்ன நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த வழிபாடை பண்ணுறீங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். அந்த அளவுக்கு அற்புத பலனை உடனடியாக கொடுக்கக்கூடியது. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படி எதுவுமே கிடையாதுங்க. வீட்டில் இருந்து கொண்டே மூன்றாம் பிறையை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டே நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று வார்த்தையை கையில் மூணு ஒரு ரூபாவை வைத்து கொண்டு இதை நீங்கள் சொல்லணும். இப்படி சொல்லும்போது அந்த மூணு ரூபாயும் மூணு கோடியாகவும் ஆகும். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன என்ன தேவைகளோ அதை அனைத்தும் கொடுக்கும். நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாழ இது நிச்சயமாக உங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணி தொடச்சிக்கோங்க. ரெட் கலர் ஸ்கெட்ச் பண்ணி இல்லை மார்க்கர் எது இருக்கோ அதால் அந்த ஒரு ரூபாய்க்கு மேலே நயன் அப்படின்ற நம்பரை மூணுத்துலேயும் எழுதுங்க. ட்ரிபிள் ஒவ்வொரு காசுலேயும் ஒம்பது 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 அப்படின்னு எழுதுங்க. இது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு நம்பர், ரொம்பவும் அதிர்ஷ்டமான நம்பர். நம்ம வீடு, நிலம், செல்வ வளம் பெருகணும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும். இதெல்லாம் தீரணும்னா செவ்வாயுடைய நமக்கு பரிபூரண அருள் கிடைக்கணும். அதனால் இன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால அந்த ஒரு ரூபாயிலும் மூன்று ஒரு ரூபாயிலும் நயன் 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 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த மூணு ஒரு ரூபாயும் உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நிலவை பார்த்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரம் தான் மூணு தெய்வத்துடைய மந்திரம். ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. முதல்ல பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய பேரருள் நமக்கு கிடைச்சிட்டுனா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். சுக்கிர பகவானுடைய ஆற்றலும் நமக்கு அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் நம்ம வாழ்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனையே தன்னுடைய தலையில் சூடி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன். அம்மாவோட ஃபோட்டோ சிலையில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அவர் தலையில் சூடி இருப்பாங்க. மூன்றாம் பிறை என்று வராகி அன்னையை மன உருகி வேண்டும் போது அன்னையுடைய திருநாமத்தை சொல்லும்போது நம் கேட்கும் வரங்களை அம்மா நமக்கு வாரி வாரி கொடுப்பாங்க. சந்திரனுடைய பேரருளும் வராகி அன்னையோடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, குருவோடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை தவற விடாமல் மூன்று ரூபாயை கையில் வச்சுக்கோங்க. அந்த மூன்று ரூபாயிலும் நயன் ஒம்பது அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. ஒரு ரூபாயில் ஒரே ஒரு முறை ஒம்பது எழுதினா போதும். இது போல் மூணு ஒரு ரூபாயிலும் ஒம்பது அப்படின்ற நம்பரை எழுதி உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சந்திரனை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு ஆறு முறை சொன்னால் போதும். ஓம் ஸ்ரீ சந்திராய நம, ஓம் ஸ்ரீ மாத்ரேய நம, ஓம் சத்குருபியாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை மட்டும் சொல்லுங்கள். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு வேண்டுதலையும் வைக்கலாம், மூன்று விதமான வேண்டுதலையும் வைக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து அந்த சந்திரனை பார்த்து நீங்கள் கேளுங்க. இப்படி நீங்கள் கேட்கப்படும் கோரிக்கையை அடுத்த சந்திர தரிசனத்துக்கு முன்னாடியே உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவாங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, செல்வ வளம் அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இப்போ நீங்கள் இந்த மூன்று ரூபாயை கையில் வச்சுட்டு கேட்குறீங்களே, மூன்று வேண்டுதலையும் கேட்கலாம், ஒரு வேண்டுதலையும் கேட்கலாம். கேட்டு முடிச்சுட்டு சப்போஸ் உங்களுக்கு இந்த சந்திரன், அதாவது இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து உங்களுக்கு மொட்டை மாடியில் இல்லை பால்கனியில், வீட்டு வாசலில், வெளியில் இது போல் நீங்கள் பார்க்கலாம். பார்க்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் இருந்து கொண்டு கூட இதை நீங்கள் செய்யலாம் தாராளமாக. ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் தெரிகிறது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு, இன்றைக்கு தானே அது இருக்குது, அதனால் இன்றைக்கு இந்த வழிபாடை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்படி நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் வந்து எந்த இடம் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த இடத்துல இருந்து செஞ்சுட்டு இந்த மூன்று ரூபாய் காயினை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அரிசிலாம் வச்சுருக்கீங்க இல்லையா, டப்பாவில் வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு ட்ரம்மில் இது போல் எதுலையாவது வச்சுருப்பீங்களா, அதில் இருக்கிற அரிசியை கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த மூன்று ரூபாய் காயினையும் அந்த அரிசியில் போட்டு நீங்கள் மூடிடலாம். இல்லைன்னா வந்து ஒரு சின்ன டப்பாவில் கொஞ்சம் அரிசியை எடுத்து அதில் கூட இந்த காயினை போட்டு அது முழுக்க நிரம்புற அளவுக்கு அரிசியை நிரப்பி இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் வைக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். இந்த ஒரு ரூபாய் வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய அம்சம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பச்சரிசி சந்திரனுக்குரிய அம்சம். இந்த மூணு ரூபாயிலையும் நம்ம நயன் அப்படின்னு எழுதியிருக்கோம் பாருங்கள், இது வந்து செவ்வாய்க்குரிய ஒரு அற்புதமான நம்பர். அடுத்தது இந்த மூன்று காயின், இது பார்த்திங்கன்னா மூன்று அப்படின்ற எண்ணிக்கை வந்து சந்திர பகவானுக்குரிய ஒரு அற்புதமான நம்பர். இது எல்லாத்தோடைய கலவையும் இதில் இருக்குது. மூன்று தெய்வங்களுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பச்சரிசி, காயின், இந்த நம்பர், இதெல்லாம் ஒன்று கூடி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இந்த நாளில் பர்டிகுலராக நீங்கள் செய்யும்போது ஒரு ரூபா கூட செலவு கிடையாது, மூணே மூணு ரூபாய் தான் உங்களுக்கு செலவாகும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் நீங்கள் கேட்டதையும் இது உங்களுக்கு கொடுத்தே தீரும். இந்த மூன்று ரூபாய் காயினை நீங்கள் செலவுலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல இதை இந்த பீரோவில் வச்சுடுங்க. ஒரு மாதம் முடிந்த பிறகு இல்லைன்னா அடுத்த வார சந்திர தரிசனம் அன்று அந்த பச்சரிசியை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மூன்று ரூபாய் காயினை நீங்கள் நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல வைக்கலாம். அதை செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் கைமேல் பலன் தரக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.